இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் பாரிய அளவிலான இயற்கை பேரழிவுகள் மீண்டு நிகழாமல் தடுக்க நீண்டகால திட்டத்தில் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake வலியுறுத்தியுள்ளார். பேரிடர் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டுள்ள குருநாகல் மாவட்டத்தில் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதற்கு மறு ஆய்வு செய்வதற்காகவும் குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற சிறப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தின் போது நெருக்கடியை எதிர்கொள்வதில் ஒன்றிணைந்து பணியாற்றிய பொது அதிகாரிகள், போலீசார் மற்றும் முப்படை வீரர்கள் உட்பட அனைவருக்கும் ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய உட்கட்டமைப்புகளை மீட்டெடுப்பது, மின்சாரம் மற்றும் நீர் வளங்கள், தொலைத்தொடர்பு மற்றும் நீர்ப்பாசன அமைப்புகள், விவசாய நிலங்களை மீட்டெடுத்து பயிரிடுதல், விவசாய நடவடிக்கைகளை மீண்டு தொடங்குதல், சுகாதார சேவைகளை மீட்டெடுப்பது, பாடசாலைகளை மீண்டும் திறப்பது மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மீள்குடியேற்றம் செய்வதில் வசதி செய்வது குறித்து இந்த சந்திப்பின் போது விரிவான கலந்துரையாடல் நடைபெற்றன. இந்த நிலையில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை எந்த சூழ்நிலையிலும் அனுமதிக்க கூடாது என்றும் அத்தகைய நடவடிக்கைகளை தடுக்க தொடர்புடைய சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். டித்வா சூறாவளியால் நுவரெலியா மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து வீதிகள் மற்றும் அவற்றை சரி செய்ய எடுக்கும் நேரம் குறித்து நீண்ட விவாதம் நடைபெற்றது. வழக்கமான பழுதுபார்ப்புகளின் மூலம் திறக்க முடியாத வீதிகள் குறித்து அதிகாரிகளின் கருத்துக்களை கேட்ட ஜனாதிபதி அது தொடர்பான அறிக்கையை வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் சில வீதிகள் மற்றும் பாலங்களை அமைக்கும் போது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கைகளை கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி நுவரெலியா மாவட்டத்தில் சேதமடைந்த வீடுகள், மதகுகள் மற்றும் பக்கவாட்டு சுவர்களை புனரமைப்பதற்கான ஏற்பாடுகளை உடனடியாக வழங்குமாறும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்தும் புனரமைப்பு பணிகளையும் முடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake அதிகாரிகளுக்கு மேலும் அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் 25 மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமையினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 635ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையிலேயே 192 பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். சீரற்ற காலநிலையினால் 5,12,123 குடும்பங்களைச் சேர்ந்த 17,66,103 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ள நிலையில் அங்கு 234 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் 89 மரணங்களும், பதுளை மாவட்டத்தில் 90 மரணங்களும், குருநாகல் மாவட்டத்தில் 61 மரணங்களும், கேகாலை மாவட்டத்தில் 32 மரணங்களும், புத்தளத்தில் 37 மரணங்களும் மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் 28 மரணங்களும் பதிவாகியுள்ளன. அத்துடன் 22,218 குடும்பங்களைச் சேர்ந்த 69,861 நபர்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அறிக்கை குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக அதிகரித்து வருகின்றது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் அனைத்து பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். நாட்டில் 9 முதல் 12ஆம் தேதி வரை மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, உவ மாகாணங்களில் நுவரெலியா, மாத்தளை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கு அதிக மழையும் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழையும் பெய்யக்கூடுமாக கூறப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மாகாணங்கள், காலி, மாத்தளை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளின் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசையிலிருந்து வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரை காணப்படும் என கூறப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம், காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கரப்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மற்றும் ஒன்றாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கை முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக இலங்கையில் பல பகுதிகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பல சர்வதேச நாடுகள் இலங்கைக்கு பல உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் இந்தியாவும் பல மனிதாபிமான உதவிகளை செய்து வருகின்றது.
இவ்வுதவிகள் மற்றும் தற்போது இலங்கை கடல் பகுதியில் இந்திய இழுவை படகுகளின் ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர்கள் இந்த விடயத்தையும் குறிப்பிட்டுள்ளனர். வடக்கு மாகாண கடலோடிகள் சங்கத்தின் இணைப்பாளருமான அண்ணாமலை அவர்கள் கருத்து வெளியிடும் போது, எமது கடல் வளத்தினை இந்தியா சுரண்டி பல கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதித்த பின்னர் அதில் கொஞ்ச பணத்தினை எமக்கு பிச்சை போட்டு தம் கொடையாளி போல் சர்வதேசத்துக்கு கபட நாடகம் ஆடுகின்றது. இவர்கள் இலங்கை மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியது எண்ணம் இருந்தால் எமது வளத்தை சூறையாடுவதை முதலில் நிறுத்த வேண்டும். இந்தியா அரசாங்கம் இலங்கையில் தற்போது ஏற்பட்ட அனர்த்தத்தின் பின்னரே அவர்களின் கொள்ளை சம்பவம் அதிகரித்து உள்ளதாக அதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் எனவும், தாம் உதவி செய்வதால் இலங்கை வளங்களை களவாடலாம் எனும் எண்ணத்திலிருந்து முற்றாக வெளியேற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக எமது அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் தற்போது அதிகம் நடக்கும் கொள்ளைகள் தொடர்பாக அரசாங்கம் விழிப்புடைய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடி யாழ் மாவட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக இழப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக நாகப்பட்டினம், காரைக்கால் மீனவர்களின் இழுவை படகுகள் கரையை அண்மித்து மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் கிருஷ்ணன் அகிலன் அவர்களை சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது கடலில் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதனை அரசாங்கம் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அவற்றை தவறினால் கடலில் இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்படும். ஆனாலும் அடையாளமாக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட மீனவர்கள் ஒன்றிணைந்து நீர்வள திணைக்களத்தின் முன்னிருந்து போராட்டம் ஒன்றை ஆரம்பித்து மாவட்ட செயலகம் வரை செல்ல உள்ளோம். மாவட்ட செயலகத்தை முடக்கி எமது போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மற்றொன்றாக செம்மணியில் அமைந்துள்ள அணையா விளக்கு நினைவு தூவி சேதப்படுத்தப்பட்ட நடவடிக்கை குறித்து கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல்வளம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளையும் வரலாற்று நினைவுகளையும் பிரதிபலிக்கும் முக்கியமான அடையாளமாக அமைந்துள்ள இத்தூபியை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட சேதம் சமூக ஒற்றுமைக்கு ஜனநாயக மதிப்புகளுக்கும் எதிரானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை விரைவில் அடையாளம் காண வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும் அதற்கான தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவர் ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நிலவும் அமைதி மற்றும் சமூக ஒற்றுமையை எந்தவிதமான எதிர்மறை கைகளும் பாதிக்க அரசு அனுமதிக்காது. மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் இப்படியான நடவடிக்கைகளை தடுக்க சமூகம் ஒத்துழைப்பு அவசியம் என அமைச்சர் சந்திரசேகர் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.